கேழ்வரகு மற்றும் கேழ்வரகு மாவை வைத்து சத்தான சுவையான 6 விதமான உணவு வகைகளை நாம் இன்று பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. முதலாவதாக கேழ்வரகு இடியாப்பம்.
2 கப்பு மாவு எடுக்கிறேன். அதனால் நான் ஒரு 3 கப்பு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடு இருக்கணும். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு 2 கப்பு ராகி மாவு இதில் நம்ம சேர்த்துடலாம். 2 கப் மாவை சேர்த்துட்டு மிதமான தீயில், தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, ஒரு 4-5 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த நெய்யும் மாவும் நல்லா கலந்து அது வந்து நல்ல ஒரு பொல பொலப்பான ஒரு ஸ்டேஜ் வரும். அதேமாதிரி வாசனை வந்து நல்ல ஒரு மணம் வரும். அதிலேருந்து கையில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்கணும் மாவு. அந்த அளவுக்கு வந்து மாவை நம்ம வறுத்து எடுக்கணும். மாவு கொஞ்சம் கூட கருகக்கூடாது. அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நீங்கள் கிளறி எடுத்துருங்க. இப்போ இதை எடுத்து இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. எதில் நம்ம கலக்க போகிறோமோ அதில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக தேவையில்லை. சேர்த்துட்டு சுடு தண்ணி நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். இப்போ இந்த 2 கப்பு மாவுக்கு எனக்கு 2.5 கப்பு தண்ணீர் தேவைப்பட்டுச்சு. கண்டிப்பாக இந்த அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். ஆனால் நம்ம ஒரே அடியாக சேர்த்துட்டோன்னா ராகி மாவு அப்படியே உடனே நீர்த்துரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் இந்த மாதிரி கிளறணும். கரண்டி வச்சு கிளறுங்க. ஏன்னா இது அதிகமான சூடு இருக்கும். மாவுமே சூடாக இருக்குது, தண்ணியுமே கொதி தண்ணி. அதனால் கை வச்சிடாதீங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் கை போட்டு பிசையலாம். இப்போ இந்த மாதிரி பதமான ஸ்டேஜ், கை பொறுக்கிற சூடு இருக்கும் போது நீங்கள் அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு இடியாப்பம் பிழியிற ஸ்டேஜ்க்கு வந்து நாம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் எந்த மாதிரி இடியாப்ப குழலில் சேர்க்குறீங்களோ அந்த மாதிரி குழலில் சேர்த்து இனி நம்ம இடியாப்பம் புழிய வேண்டியது தான். இந்த மாவு பதம் தான் ரொம்ப முக்கியம் இந்த ராகி இடியாப்பத்துக்கு. இப்போ பாருங்கள், இந்த குழலில் 3 குழல் மாவு வந்துச்சு எனக்கு. இந்த அளவுக்கு எடுத்து ஒரு குழலுக்கு ஒரு 3 இடியாப்பம் போல் நான் செஞ்சேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 லிட்டர் தண்ணி போல் சேர்த்து காட்டன் துணியை வேடு கட்டி வச்சுருக்கிறேன் ஸ்டவ்வில். இப்போ அந்த ஆவி தண்ணீர் கொதித்து ஆவி நல்லா மேலே வரும்போது தான் நாம் இடியாப்பம் பிழியணும். இந்த மாதிரி செய்யும் போது இடியாப்பம் நல்ல பெரிய அளவில் செய்யலாம். நாம் வேகிற நேரம் எல்லாத்துக்குமே ஒன்று தான். அரிசி மாவில் செய்யும் போது ஒரு 20-30 செகண்ட்லேயே இடியாப்பம் வெந்துடும். ஆனால் ராகி மாவுன்றதுனால ஒரு 40 செகண்ட் வந்து அது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஏற்கனவே வறுத்த மாவு, சுடு தண்ணி, அதுலேயே பாதி அளவுக்கு மாவு வெந்திருக்கும். அதனால் இதில் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு 40-50 செகண்ட் வெந்துச்சுன்னா போதும். தண்ணியில் கை தொட்டுட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. பாருங்கள், மிருதுவான இந்த இழைகள் எல்லாம் தனித்தனியாக இருக்கிற அளவுக்கு ராகி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதையே அரிசியில் செய்கிறத வந்து நான் தனி வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதில் எப்படி வேடு கட்டுறது எல்லாமே முறையாக சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நாம் மிச்ச இடியாப்பங்களை செய்து எடுத்துடலாம். தேங்காய் சட்னி கூட, இல்லை குர்மா, இல்லை நான்வெஜ் சால்னா அந்த மாதிரியெல்லாம் கூட வச்சு இது கூட சாப்பிட்றவங்க விருப்பப்படுறவங்க சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போவுமே தேங்காய் பூ சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும் இடியாப்பம் கூட. அதனால் நான் இன்றைக்கி ராகி மாவு இடியாப்பத்தையும் அதே மாதிரி பிச்சு போட்டு அது கூட 1 கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலப்பொடி, தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை இது கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம கிளறிட்டோன்னா நல்லா பொல பொலன்னு மிருதுவான இடியாப்பம் ரெடி ஆகிடும் நமக்கு. சின்ன பசங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். காலை வேளையில் இந்த மாதிரி பச்சை தேங்காய் சேர்த்து உணவுகளை சாப்பிட்றது நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. இந்த முறையை வந்து நாம் அதிகமாக பிள்ளைகளுக்கு கொடுத்து பழகலாம். புட்டு, இடியாப்பம், இல்லை தேங்காய் பால் எடுத்து ஆப்பம், இந்த மாதிரி சாப்பாடு. சட்னி அரைக்கும் போது கூட எண்ணெயில் சேர்க்காமல் அரைச்சி சேர்த்துக்கிறது நல்லது.
இரண்டாவதாக ராகி மாவில் கொழுக்கட்டை பூரணம் வதக்காமல்.
இப்போ நான் வாழை இலையில் மாவு வச்சு தட்டி செய்ய போகிறேன். அதனால் வாழை இலையை கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு வதக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், மடிக்கிறதுக்கு கிழிஞ்சு போகாது. இல்லைன்னா சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடணும். ஒரு கப்பு ராகி மாவு, அதே மாதிரி கொஞ்சம் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போதும். சேர்த்துட்டு ராகி மாவு பிசைகிறதுக்கு தண்ணி நல்லா சூடாக இருந்தாலும் நல்லது தான். அது மாதிரி நல்லா சூடான தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கிளறிடுங்க. ஒரே அடியாக தண்ணி ஊற்றிடாதீங்க, ராகி மாவுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கிளறி மூடி வச்சிருங்க. நல்லா ரொம்ப நல்லா பிசையணும்னு அவசியம் இல்லை. இந்த சுடு தண்ணி கலந்து நல்லா இந்த மாவை மூடி வச்சிருங்க. அப்புறமா எண்ணெய் சேர்த்து இதை கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ பூரணத்துக்காக கடலை பருப்பு ஒரு 1/4 கப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொல பொலன்னு ஓட்டி எடுத்துருங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போது ராகி மாவில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக அப்படி பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா விரிசல் இல்லாமல் நமக்கு கொழுக்கட்டை வரும். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு அவிச்சது, தேங்காய் துருவல், வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இதெல்லாம் ஒரே அளவாக எடுத்து கலந்து வச்சுக்கோங்க. பூரணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நாம் வதக்கி செய்கிறத விட இந்த மாதிரி பச்சையாக சேர்க்கும் போது அந்த சுவையும் சத்தும் வந்து கூடுதலாகவே இருக்கும். இப்போ ராகி மாவு ஒரு உருண்டை எடுத்து நாம் வதக்கி வச்சுருக்கிற வாழை இலையில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கையிலேயே நல்லா நம்ம விரலை வச்சு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வந்தாலே எல்லா பக்கமும் ஈவனாக, ஒரு பக்கம் அதிக மாவு ஒரு பக்கம் கம்மி மாவு அப்படி இருக்கக்கூடாது. ஈவனாக எவ்வளோ பெருசுக்கு உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ பெருசு தட்டலாம். தட்டிட்டு இப்போ நீங்கள் அந்த இலையில் எண்ணெய் எதுவுமே தடவணும்னு அவசியம் இல்லை. பூரணத்தை உள்ளே வச்சு அந்த வாய் பகுதியை நல்லா சீல் பண்ணி அழுத்தி மூடிடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அந்த மாவு வாய்ப்பகுதியை நல்லா அழுத்திட்டிங்கன்னா அந்த பூரணம் வெளியே வராது அவியும் போது. இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து வச்சுருங்க. இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தட்டை வச்சு அது மேலே நாம் செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை வச்சிடுங்க. அது வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். இந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ மிச்ச மாவை நான் அந்த மாதிரி கையில் பிடிச்சி வச்சுட்டேன். அதில் நீங்கள் தேங்காய் பூரணம் சேர்த்து கூட நீங்கள் பிடிச்சி வச்சு அவிக்கலாம், பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டை ஒரு 12 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இலையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. கொழுக்கட்டை அவ்வளோ சுவையாக இருக்கும், நமக்கு கூடுதல் வேலையும் இருக்காது.
அதே மாதிரி நாம் வதக்கிறத விட இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்றது தான் நல்லது. பாருங்கள், கொழுக்கட்டை உள்ள பூரணம் நல்ல ஸ்டஃபிங், எவ்வளோ பெருசு வேணும்னாலும் செய்யலாம் கொழுக்கட்டை, எவ்வளோ ஸ்டஃபிங்னாலும் நம்ம வைக்கலாம் இந்த முறையில் செய்யும் போது. நீங்களும் செய்து கொடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
மூன்றாவதாக கேழ்வரகு ஜூஸ்.
இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ராகி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் தண்ணி ஊற்றி அலம்பி எடுத்துக்கோங்க. இதை நல்லா அலசி எடுத்துட்டால் போதும். சுத்தமான ராகியாக இருந்ததுன்னா ஒரு தடவை நீங்கள் அலசினாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஃபில்டரில் போட்டு வடிகட்டணும்லாம் இல்லை. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஃபுல் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் இதை போட்டு வறுத்துக்கிட்டே இருங்க. ஃப்ளேமை குறைவாக வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், வறுக்க வறுக்க இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து ரொம்ப தீர மாதிரியும் வறுத்துடக்கூடாது, அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு 5 பாதாம், ஊற வச்ச பாதாம், இதே மாதிரி 5 முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சில்லு, 2 ஏலக்காய், இதே மாதிரி வறுத்து வச்ச கேழ்வரகு சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணீர் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிருங்க. இப்போ இதை நாம் வடிகட்டிடலாம். இந்த பாலை வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த சக்கையை வந்து நம்ம ஒரு தடவை ஃபில்டர் பண்ணுறதோட இதில் நமக்கு பால் வந்துடாது. இதை மறுபடியுமே மிக்சி ஜாரில் போட்டு இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம குறைச்சிக்கிட்டு வரணும். தண்ணி ஊற்றி மறுபடியும் இதை ஊற்றி வடிகட்டுங்க. ஏன்னா கேழ்வரகு இன்னுமே அந்த பால் தன்மை இருக்கும் நமக்கு. அதனால் இதை ஒரு 3லேருந்து 4 தடவை ரிப்பீட் பண்ணணும். இப்போ மூணாவது தடவை நான் கால் கிளாஸ் தண்ணி, நான் கொஞ்சமாக கேழ்வரகு எடுத்ததுனால இவ்வளோ ஒரு 2-3 தடவை நான் ரிப்பீட் பண்ணுற ப்ராசஸ் இதோட போதும். இப்போ நான் நாட்டு சர்க்கரை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலக்கிறேன். சர்க்கரை சேர்க்காமலும் நாம் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எனக்கு சில்லுன்னு வேணுன்றவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. ஐஸ் போட்டு சாப்பிடாதீங்க, வெயிலுக்கு அது நல்லதும் கிடையாது. நான் இப்போ ஒரு சீட்லெஸ் பிளாக் கிரேப்ஸ் நேந்திர பழத்தில் கொஞ்சம் கட் பண்ணி சேர்க்குறேன், குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றதுனால. நீங்கள் அதை ப்ளெயினாகவும் குடிக்கலாம். இப்போ நம்மளுடைய கேழ்வரகு ஜூஸ் ரெடி. வெயிலுக்கு இதமான சத்தான ஒரு ஜூஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடியதும் கூட. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லாருக்குமே தாராளமாக கொடுக்கலாம்.
நான்காவதாக கேழ்வரகு களி.
ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் லைட் மஞ்சள் கலராக இருக்கும் சாமை. இந்த நம்ம என்ன தான் ஒரு பிராண்டட் பேக்கெட்டில் வாங்கினாலும் நீங்கள் எப்படி வாங்கும்போதோ அதில் சின்ன சின்ன கல் வந்து ஒரு சில பேக்கெட்ஸில் இருக்க தான் செய்யுது. அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுற மெத்தட் நான் ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கிறேன், அந்த லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு 5 கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துருங்க. அதாவது நல்லா மிருதுவாக வெந்துடணும் அந்த அரிசி. இப்போ ஒரு 3 கப் அளவுக்கு ராகி மாவு நான் எடுத்துக்கிறேன். 3 கப்பு ராகி மாவு எடுத்துகிட்டு 2 கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருங்க. ராகி மாவு கட்டி தட்டாது, நல்லா நம்ம கலந்து வச்சிடணும்.
ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். மூடி வச்சிருங்க. இப்போ நம்மளுடைய சாமை அரிசி வெந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு மிருதுவாக வெந்திருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் அந்த மாவு கூட கிண்டும் போது ரெண்டுமே நல்லா பைண்ட் ஆகும். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வர வச்சிருங்க. நல்லா ஒரு கொதி வந்துடணும். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதி வந்ததும் இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை அதில் நாம் சேர்த்துடலாம். ஒரு கையில் நீங்கள் அதை ஊற்றிட்டு இன்னொரு கையில் வந்து அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இல்லைன்னா சில டைம் அது கட்டி தட்டும். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணீரும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விடணும். அந்த அரிசியும் அந்த ராகி மாவும் ரெண்டுமே பைண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் கிண்டிகிட்டே வரும்போது அது கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக ஆரம்பிக்கும். இது வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளேமில் கூட வச்சு கூட செய்யலாம். செஞ்சுட்டு இப்போ நீங்கள் இதை எல்லாமே எடுத்து போட்டு கையில் தண்ணி தொட்டு தொட்டு எடுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எடுங்க. இல்லைன்னா அவ்வளோ கொதித்தன்மை இருக்கும் இதில். இதை அப்படியே மூடி போட்டு தம்மில் போடுற மாதிரி ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பதமான களி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடியில் ஒட்டவும் ஒட்டாது. இப்போ இதை நீங்கள் தண்ணியில் நம்ம விரலை தண்ணியில் நனைச்சிட்டு அந்த களியை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விரலில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இதுதான் களி நல்லா வெந்திருக்குன்றதுக்காக தான் பதம். ராகி மாவு களி அதிகமாக வெந்தாலும் நீர்த்த மாதிரி ஆகும். அதனால் இது பதம் வந்து ரொம்ப முக்கியம். வேகாமல் இருந்தாலும் வயிற்று பிரச்சனையை கிண்டி விட்டுடும். இப்போ இந்த களியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இந்த மாதிரி வேடு கட்டிட்டிங்கன்னா தண்ணீர் விடாமல் இருக்கும். தட்டு போட்டெல்லாம் மூடி வச்சிங்கன்னா நீர் விடும். இதே மாதிரி இது மட்டும் இல்லை, சாதம் கூட வடித்து இந்த மாதிரி வேடு கட்டி வச்சிட்டோன்னா நீர் விடாமல் இருக்கும். சில பேர் குக்கரில் வைக்கிற சாதம் அடியில் கட்டி ஆகுதுன்றாங்க. குக்கரில் வச்ச உடனே வேறு பாத்திரத்தில் கொட்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா, கட்டி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் பொல பொலன்னு. இப்போ பாருங்கள், இந்த களிக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன். இதையே வெஜிடேரியனாக இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை தயிரில் போட்டு பச்சடி மாதிரி சேர்த்து அது கூட சாப்பிடலாம். வெயிலுக்கு ஏற்ற சிறந்த காம்போ இதுதான். செய்து பாருங்கள்.
ஐந்தாவதாக கேழ்வரகு கூழ்.
பதமான சாமை அரிசி ராகி களி வந்து ரெடி ஆகிடும். சாமை அரிசிக்கு பதில் வரகு சேர்க்கலாம், சோள நொய் சேர்க்கலாம், இல்லை வெறும் பச்சரிசி நொய் சேர்க்கலாம். இந்த மாதிரி எதுவும் சேர்த்து செய்யலாம், ருசியாக இருக்கும். வெறும் ராகி மாவு சில பேருக்கு ஒத்துக்காது. இது ஆறின உடனே ஃப்ரெஷ்ஷாக தயிர் சேர்த்து உப்பு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கரைச்சி கூழாக குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க இதை வந்து மறுநாள் புளிக்க வச்சு எல்லாம் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாகவே சாப்பிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிடணும். அதேமாதிரி சில பேர் வந்துட்டு சாதம் வடித்த தண்ணியில் மாவு கரைச்சி வைப்பாங்க. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் மெத்தட். ஆனால் இப்போதைக்கு நமக்கு இது உதவாது. வீட்டில் இருக்கிறதுனால நம்ம அதிக உழைப்பு இல்லை நமக்கு. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயில் பொரிச்ச மோர் மிளகா, வடாம் இதெல்லாம் வச்சு சாப்பிடாதீங்க.
இப்போ இதையே நம்ம நைட்டு இந்த களி செய்தோன்னா, இப்போ இந்த உருண்டைகளை ஒரு 10 மணிக்கு மேலே உருட்டி போட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இல்லை துணி போட்டு வேடு கட்டி வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து கரைச்சி சாப்பிட அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ், சுகர் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கும், புளிச்சிருக்கிறதுனால அதிக புளிப்பு ஏறாது, இருந்தாலுமே சாப்பிடக்கூடாது. இதை வந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து மற்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி சாப்பிடலாம். வெயிலுக்கு ரொம்ப சிறந்த பாடி கூலண்ட் இது. நம்ம உடம்பை குளிர்ச்சியாக்கும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் செய்யலாம். கம்பில் செய்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லது வெயிலுக்கு. இதையே வந்து சென்னையில் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க. அப்போ இந்த கருவாட்டு குழம்பு முருங்கைக்கீரை எல்லாம் தருவாங்க. அப்போ இந்த கருவாட்டு குழம்பு கூழில் இந்த மாதிரி ஊற்றி குடிப்பாங்க, இல்லைன்னா அள்ளி சாப்பிடுவாங்க.
ஆறாவதாக கேழ்வரகு அடை.
இப்போ நான் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு வாணலி வச்சு ஒரு மிதமான சூட்டில் லைட்டாக வறுத்து எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துட்டால் போதும். ஏன்னா அதிகமாக நம்ம கடையில் தான் மாவு வாங்குகிறோம். அதனால் வீட்லேயே நீங்கள் அரைச்சிங்கன்னா இது வறுக்கிறது கூட தேவையில்லை. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துறங்க. இது கூட ஒரு 2 காஞ்ச மிளகா விதை இல்லாமல் கிள்ளி போட்டு சேர்த்துறங்க. சேர்த்து இந்த பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறமா நாம் ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக இஞ்சி, துருவின இஞ்சி கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நல்ல பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 கப்பு தண்ணி வந்து கொதிக்க வைக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த வறுத்த மாவை சேர்த்துருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கின வெங்காயத்தையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இந்த பருப்பு வெங்காயம் எல்லாம் சேர்த்துடலாம். உங்களுக்கு முருங்கைக்கீரை இதில் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முருங்கைக்கீரை ஒரு பிடி சேர்த்து வதக்கலாம். இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சிருங்க மாவை. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது வறுத்துட்டு தண்ணியும் சேர்த்து பாதி அளவுக்கு மாவு வெந்துடுது. அதுக்கப்புறமா அடை தட்டி சாப்பிடும் போது இந்த வயிறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது வந்து பிரச்சனை பண்ணாது. சில பேருக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கெல்லாம் சில பச்சை மாவெல்லாம் ஒத்துக்காது. இந்த மாதிரி ப்ராசஸ் செய்யும் போது அது கொஞ்சம் ஈஸியாகவே டைஜஷன் ஆகிடும். இப்போ ஒரு வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி ஷீட்டு, அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு எடுத்து தட்டலாம். கையில் தண்ணி நனைச்சிக்கணும், இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம தவா சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துறங்க. இந்த தட்டுனதும் வந்து ஒட்டாமல் வரும். நம்ம எடுத்து போட்டு ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் போல் வேகணும், இன்னொரு பக்கம் ஒரு நிமிஷம் போல். கண்டிப்பாக இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து மிதமான சூட்டில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். தேங்காய் சட்னி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை புளிப்பு இல்லாத வெங்காய சட்னி அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும் போது நல்லா சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.